Hello friends, welcome to Sakthi Land Promoters. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாச்சுன்னா ஒரு EMERGENCY SALE வீட்டு மனை தான் பார்க்க போகிறோம். இந்த வீட்டு மனை எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு நாகர்கோயில் கடத்தில் பார்த்தீங்கன்னா கோட்டார். இந்த கோட்டார் வழியோட நீங்கள் வந்தீங்கன்னா அப்துல் காதர் ஹாஸ்பிட்டல் தாண்டின சரக்கல் விளைம்பாங்க. இந்த சரக்கல் விலையில் ஒரு 2.5 சென்ட்லான ஒரு டிடிசிபி அப்ரூவல் பிளாட்டை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த டிடிசிபி அப்ரூவல் பிளாட்டுடைய நேம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏஜே கார்டன். இந்த ஏஜே கார்டனில் தான் நம்ம இன்றைக்கி இந்த வீட்டு மனையை பார்க்க போகிறோம். இந்த வீட்டு மனை அப்படின்னாலே உங்களுக்கு பாருங்கள், சுற்றி சுற்றி ஃபுல்லாகவே வீடுகளுக்கு மத்தியில் தான் இந்த ஃப்ளாட் அமைஞ்சிருக்கு. இந்த ஃப்ளாட்லேயும் இப்போ சேல் ஆகிட்டு வீடுகள்லாம் நிறைய வர ஆரம்பிச்சாச்சு. ஸோ அந்த இடத்துல தான் நம்ம இன்றைக்கி வந்து ஒரு 2.5 சென்ட் பண்ணி சொல்லியாச்சுனால உங்களுக்கு வடக்கு பார்த்த, அதாவது வடக்கு பார்த்த ஒரு ஃப்ளாட்டை தான் நம்ம இன்றைக்கி ப்ரமோட் பண்ணுறோம். உங்களுக்கு இந்த 2.5 சென்ட் பத்தலை, எனக்கு இன்னும் வேணும் அப்படின்னாச்சுனாலும் இது பக்கத்தில் இந்த ஃப்ளாட் ஆல்ரெடி 2.5 சென்ட் இருக்குது. இது பக்கத்தில் இன்னொரு 2.5 சென்ட் லேண்டு இருக்குது. ஸோ எடுக்கணும்னா உங்களுக்கு 5 சென்டாட்டம் எடுக்கலாம், இல்லை 2.5 சென்ட் வேணாலும் நீங்கள் 2.5 சென்ட்டாக எடுக்கலாம். டிடிசிபி அப்ரூவல் பிளாட்டோடைய மகத்துவம் உங்களுக்கு தெரியும். இந்த பிளாட்டு நீங்கள் வாங்குற பட்சத்தில் கையில் ஒரு 50,000 1 லட்சமோ இருந்தால் போதும். பாக்கி ஃபுல்லாக நீங்கள் லோன் போட்டு எடுத்துக்கலாம். ஏன்னா டிடிசிபி அப்ரூவல் பிளாட்டுக்கு வந்துட்டு அரசாங்க பேங்க்லேயோ ப்ரைவேட் பேங்க்லேயோ உங்களுக்கு லோன் தருவாங்க. ஸோ அதனால் வந்து உங்களுக்கு ரொம்ப இந்த பிளாட்டை வாங்குறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுவும் இல்லாமல் இந்த ஏஜே கார்டனில் இன்றைக்குள்ள ரேட்டு நீங்கள் வந்து விசாரிக்கலாம், அங்கே லோக்கலில் விசாரிக்கலாம். ஒரு சென்ட் 9.5 லட்சம் 10 லட்சம் போகுது. ஸோ இவங்க எமர்ஜென்சி, அதாவது ஒரு பணத்துடைய மிக அவசர தேவை அப்படிங்கிறனால அவங்க வந்துட்டு ஒரு சென்ட்டுக்கு 7.75 லட்சம் வச்சு அவங்க ஃபைனல் பண்ணியிருக்காங்க. இந்த ஃப்ளாட்லேருந்து ஒரு சென்ட் 7.75 லட்சம்னா அவங்க தருவாங்க. ஸோ நம்மள்ட்ட 2.5 சென்ட் இருக்குது, அது இல்லாமல் ப்ளஸ் இன்னொரு 2.5 சென்ட் தான் இருக்குது. உங்களுக்கு எப்படி வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். வடக்க பார்த்த பிளாட்டு நல்ல ஒரு வாஸ்து முறைப்படி அமைஞ்ச ஒரு பிளாட்டை தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். இந்த டிடிசிபி அப்ரூவல்னா உங்களுக்கு முன்னால் வந்துட்டு அரசாங்க தார் road, EB connection, ground water connection, தனி பட்டா. இந்த லேண்டை நீங்கள் வாங்குற பேரில் உங்கள் பேரில் தனி பட்டா வந்துடும். எல்லா வசதிகளும் நிறைஞ்ச ஒரு மனையை தான் நம்ம இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த பிளாட்டுக்கு ஒரு சென்ட்டுக்கு 7.75 லட்சம் கேட்குறாங்க. அதுவும் இல்லாமல் உங்களுக்கு இந்த லேண்டு வாங்குறதுக்கும் லோன் கிடைக்கும். இந்த லேண்டில் நீங்கள் வீடு கட்டுறதுக்கும், அதாவது பர்ச்சேசிங் வித் கன்ஸ்ட்ரக்ஷன் லோன் அப்படின்ட்டு உங்களுக்கு ரெண்டுக்குமே நிலம் வாங்கி வீடு கட்டுறதுக்கு லோன் கிடைக்கும். ஸோ நல்ல ஒரு ஸ்பெஷாலிட்டி. கார்பரேஷனுக்கு மிக பக்கம், அதாவது கோட்டார்லேருந்து மிக பக்கம். நீங்கள் சுற்றி எடுத்து பார்த்தீங்கன்னா டிடிசிபி அப்ரூவல் பிளாட் இருக்குது சிட்டி மத்தியில். இதுதான் சிட்டி பக்கத்தில் உள்ள டிடிசிபி அப்ரூவல் பிளாட்டு. உங்களுக்கு இதை வாங்கணும் அப்படின்னாச்சுன்னா கீழே உள்ள நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். உடனே நம்ம Shakti land promoters staff வருவாங்க. அதே மாதிரி உங்களுக்கு வீடு கட்டணும்னாலும் நம்ம சக்தி லேண்ட் ப்ரொமோட்டர்ஸுடைய நம்ம சக்தி கன்ஸ்ட்ரக்ஷன் அனுபவம் வாய்ந்த இன்ஜினியர்ஸ் வருவாங்க. இன்ஜினியர்ஸ் வந்து உங்களுக்கு தேவையான பிளான் அமைத்து சிறந்த முறையில் தரமாக வீடு கட்டி தருவாங்க. அப்படிப்பட்ட இந்த அழகான டிடிசிபி 2.5 சென்ட்லான டிடிசிபி அப்ரூவல் பிளாட்டு உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நம்மளுடைய எல்லா வீடியோவும் வரும். Okay friends, thank you.